ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். வாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலி கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், யாருக்காவது தேவைன்னா அதை உபயோகப்படுத்திக்கங்க, சரிங்களா? இப்போ இன்னைக்கு தலைப்பு வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு புதுவிதமான ஒரு தலைப்பை கொடுக்குறோம். இப்போ நீங்கள் வந்து எந்த தலைப்பாக இருந்தாலும் அதை பார்த்தீங்கன்னா தான் கைரேகை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்ற ஜோதிடர்கள், மாணவர்கள், கையை பார்த்து நமக்கு வாழ்க்கையை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த காணொலி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஒவ்வொரு காணொலியும் ஒரு கருத்தை உபயோகப்படுத்தி ஒரு கருத்தை திணித்து வைத்திருக்கிறோம். இப்போ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும். நம்ம வேற எங்கேயும் நீங்கள் போகணுங்கிற அவசியமே கிடையாது. அதை நல்லா கிளியராக நோட் பண்ணீங்கன்னாவே நீங்கள் கண்டிப்பாக கற்றுக்க முடியும். வாங்க, இன்னைக்கு தலைப்பு என்னன்னு பார்த்துருவோம். அதிர்ஷ்டம் உங்கள் கையில். அதிர்ஷ்டம் ஒவ்வொரு கையிலையும் அதிர்ஷ்டம் இருக்கு. அது எந்த ரேகை வழியா இருக்கு அப்படிங்கிறதான் முக்கிய மொழியா. அதிர்ஷ்டம் இல்லாத கையே கிடையாது. அதிர்ஷ்டம் இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது உங்களுக்கு. அதிர்ஷ்டம் உங்கள் கையில் இந்த ரேகை உள்ளதா? அதிர்ஷ்டம் இருக்குதுன்னா இந்த ரேகை இருக்கும். மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் இந்த ரேகை இருக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் கையில் இருந்தால், அதாவது அதிர்ஷ்டம் உங்கள் கையில் இந்த ரேகை உள்ளதான்னு பாருங்க. இதான் அதிர்ஷ்டம் இருக்குதுன்னு அர்த்தம். இன்னைக்கு தலைப்பு அதுதான். இப்போ நம்ம கையை பார்க்குறோம். பொதுவாகவே ரெண்டு கையும் நான் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். ரெண்டு கையுமே பார்க்கணும். ஒரு கையை பார்த்துட்டு விட்டுறக்கூடாது. ரெண்டு கையும் பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். இப்போ நம்ம ஒரு கையிலிருந்து நம்ம சொல்லி கொடுக்குறோம், சரிங்களா? இப்போ நம்ம ரைட் ஹேண்டை எடுத்துப்போம். ரைட் ஹேண்டு தான் நிகழக்கூடியது. லெஃப்ட் ஹேண்டு அது ஒரு அஸ்திவாரம் மாதிரி, வாழ்க்கைக்கு அஸ்திவாரம் லெஃப்ட் ஹேண்டு. ரைட் ஹேண்ட் வந்து இப்போதைக்கு நிகழ்ச்சி என்ன நடந்துகிட்டு இருக்குதுங்கிறத காமிக்கிறது. ஆனால் ரெண்டு கையும் பார்த்து தான் நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். ஒரு சில நேரம் வந்து லெஃப்ட் ஹேண்டில் இருக்கும். ஒரு சில பேர் இடது கையை யூஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு இடது கை வேலை செய்யும், இடது கை நல்லாயிருக்கும். ஒரு சில பேர் ரைட் ஹேண்டில் வேலை செய்வாங்க, ரைட் ஹேண்டில் வேலை செய்யும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் போனோம்னாக்க நிறைய போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம மேட்ருக்கு வந்துடுவோம். அதிர்ஷ்டம் உங்கள் கையில் இந்த ரேகை உள்ளதா? அதிர்ஷ்டம் உங்கள் கையில் இந்த ரேகை உள்ளதா? அது எந்த ரேகைனா சூரிய ரேகை தான். இந்த சூரிய ரேகை மோதிர விரல் இருக்கு இல்லையா, நம்ம மோதிர விரலுக்கு கீழே வர்றது சூரிய ரேகை. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்குவோம். இப்போ சூரிய ரேகை இந்த மாதிரி இருக்கு சார். இந்த மாதிரி இருந்ததுன்னா அதிர்ஷ்டம் உள்ளவர்கள். எப்படி சார் அதிர்ஷ்டம் உள்ளவர்கள்? இப்போ இந்த ரேகை இருந்ததுன்னா உடனே பணம் வந்து கூரையை பிச்சுட்டு கொட்டுமா? இல்லை எப்படி பணம் வரும்? எந்த வகையில பணம் வரும்னு சொல்லணும். அதிர்ஷ்டம் உண்டு, எந்த வகையில பணம் வரும்? நன்றாக படித்தவராக இருந்தால் படிப்பின் மூலமாக அந்த மனசு இருக்கு இல்லையா, மனம், அந்த மனம் தூண்டும்.
இப்ப நம்ம கையில உள்ள மேடுகள் எந்த மேடு உயர்வா இருக்கோ, சுக்கிர மேடு உயர்வா இருந்ததுன்னா ஆசை, காமம், காதல், இன்பம், பெருசு, பெரிய வீடு, பெரிய நிலம், பெரிய காரு அந்த மாதிரி நினைப்பாங்க. குருமேடு உயர்வா இருந்தா அதிகாரம் உள்ள ஒரு பதவியை விரும்புவாங்க. நல்லா படிச்சிருந்தாங்கன்னா அந்த படிப்புக்கு தகுந்த வேலையை இந்த சூரிய ரேகை கொடுக்க தூண்டும். அவங்க எந்த வயதை படிச்சு முடிக்கிறாங்களோ அது வரைக்கும் பெற்றோர்கள் உதவி செய்வார்கள், பெற்றோர்கள் செல்வந்தராக இருப்பார்கள், பரம்பரை பரம்பரையாக பணக்காரங்களா இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த சூரிய ரேகை என்ன பண்ணும்? அவர்களை படித்தவர்களாக்க தூண்டும். அவர்களுடைய கர்மா படி படிக்கணும் அப்படின்னு எண்ணம் அந்த ஒரு கையினுடைய அமைப்பு இருந்தால் நன்றாக படித்து வேலை செய்ய தூண்டும். இந்த ரேகை புகழ் பெற தொட்டதெல்லாம் வெற்றியாகும். இந்த சூரிய ரேகை இந்த மாதிரி இருந்ததுன்னா எடுத்த காரியமெல்லாம் வெற்றி உண்டாகும். காரிய வெற்றி, வெற்றி உண்டாதான் புகழ் வரும். வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்க சார், படிக்கல சார், அப்போ வியாபாரத்தை அந்த மனசுல என்ன நினைக்கிறாங்க? வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா? முழுசா பிளான் பண்ணா அந்த எண்ணத்துல வந்து முழுமையா நம்ம பிஸ்னஸ் பண்ணோம்னா லைஃப்ல நல்லா முன்னுக்கு வந்துடலாம்னு அந்த எண்ணம் சொல்லும். அப்போ அந்த பிஸ்னஸ் பண்ணால் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துருவாங்க. அதே மாதிரி பேச்சு திறமை, பேச்சு திறமையினால் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா இந்த சூரிய ரேகை இருக்கணும். அவங்களுக்கு என்ன திறமையோ அந்த மனம் வெளிப்படுத்தும். அந்த மனம் மூலமா இந்த ரேகை வெளிப்படுத்தும். பேச்சு திறமையால ஒரு சில பேர் நல்லா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடுறாங்க. ஒரு சில பேர் சினிமா துறை, அவங்க அவங்களுக்கு என்னென்ன நடக்கணுமோ அந்த மனம் தூண்டும். அவங்க கர்மாவின் படி, அவருடைய செயல்களின்படி அந்த மனசுல எண்ணம் உதயமாகும். அந்த எண்ணத்தை இந்த சூரிய ரேகை வரும் பொழுது அதை செயலாக்கும். மேடுகள் ஆசையை உற்பத்தி செய்கிறது. நல்லா ஈஸியா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். எந்த மேடு உயர்வா இருக்கோ உங்க கையில, அந்த மேட்டோட ஆசை அதிகமாகும், அந்த எண்ணம் அதிகமாகும். அந்த எண்ணத்தை செயலாக்குவது இந்த அதிர்ஷ்ட ரேகை என்று சொல்லக்கூடிய, தன ரேகை என்று சொல்லக்கூடிய இந்த சூரிய ரேகை செயலாக்கும். உங்கள் கையில் அதிர்ஷ்டம் இருந்தால் இந்த ரேகை இருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த சூரிய ரேகை இருக்காது. அப்ப அதிர்ஷ்டம் இல்லை, நீங்கள் கொடுத்து வைத்தது அவ்வளவுதான் நினைச்சுக்கணும். சூரிய ரேகை இருந்துருச்சுனாவே போதுமா சார் அப்படின்னா கிடையவே கிடையாது. சூரிய ரேகை இருந்தால் அந்த எண்ணத்தை தூண்டும். அந்த தூண்டி அந்த செயலை கொண்டு போய் அந்த இடத்துல போய் நிறுத்தும். உங்களை தள்ளிக்கிட்டே போய் அங்கே நிறுத்தும். அதோட வேலை அதான். நம்ம முயற்சி பண்ணோம்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வருமானம் வரும். அந்த எண்ணத்தை, அந்த மனதை, அந்த தூண்டக்கூடிய ஒரு சக்தி வந்து இந்த சூரியனுக்கு, சூரிய ரேகைக்கு உண்டு.
இந்த சூரிய ரேகை கீழ இருந்து இல்லை சார், இப்ப கரெக்டா ஒரு புத்தி ரேகைக்கு கீழ இருந்து இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 27 வயசுல இருந்து வாழ்வில் வெற்றி, அந்த வெற்றி வர வேண்டும். இப்ப வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க சார், அந்த வேலையில வெற்றியே கிடைக்கல. அப்போ அந்த சூரிய ரேகை இந்த வயசுல இருந்து வருதுன்னு வச்சுங்க, ஒரு 27ல இருந்து வெற்றி அடைவார்கள். தொட்டது துளங்கும். அவன் தொட்டதெல்லாம் தொடங்க மாட்டேங்கிறா, பிசினஸ் எல்லாம் நஷ்டமாயிருக்கிறான்னு சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி ரேகை இருக்கான்னு பாருங்க, சூரிய ரேகை இருக்கான்னு பாருங்க. இன்னொரு விஷயம், இந்த விதி ரேகையும் இருக்கணும். விதி ரேகை கொஞ்சமாவது உங்க கையில இருக்கணும். அப்ப இருந்து சூரிய ரேகை இருந்தால் தான் வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாது. அதே மாதிரி நிறைய விஷயம் இருக்கு, அதை பின்னாடி நான் டோட்டலா சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்போதைக்கு சூரிய ரேகையை பத்தி சொல்றோம். இது தன ரேகை, வெற்றி ரேகை, புகழ் ரேகை. வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா இந்த ரேகை இருந்தா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குதுன்னு நினைச்சுங்க. வாழ்க்கையில ஒரு சில பேருக்கு இந்த ரேகை வந்து கீழே இருந்து இருக்கும், அவங்க கொடுத்து வச்சவங்க, அதிர்ஷ்டம் நிறைய இருக்கு. இப்போ அந்த புத்தி ரேகைக்கு கீழே இருக்கு. ஒரு சில பேருக்கு 25, 27 வயசுல இருந்து டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொட்ட வேலை, படிப்பு மூலமா நல்ல வேலை கிடைக்கும், நல்ல ஒரு டாப் பொசிஷன்ல போய் உட்காந்துருவாங்க. அந்த மனசு அந்த வேலை செய்யும். இல்லைன்னா பிசினஸ் மூலமா பிசினஸ் மோடு இருக்கும், அவங்களுக்கு என்ன எண்ணங்கள் இருக்கோ அந்த எண்ணத்தை சொல்வதுதான் ஜோதிட மொழிய. புதுசா வந்து ஜோதிடக்காரங்கள்ட்ட போயிட்டு சார் நான் என்ன செய்யணும்னு கேட்டோம்னா அது சரியா வராது, அது வந்து தவறாக முடிந்து விடும். உங்கள் எண்ணமே உங்களுக்கு காட்டும், அதுதான் உண்மையான ஒரு ஜோதிடம். உங்க மனசுல இப்போ நான் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், பிஸ்னஸ் பண்ணா எப்போ சார் அது முன்னுக்கு வரணும் அப்படின்னா அந்த மனசுல எண்ணம் தோன்றும். நான் படிச்சு நான் வேலைக்கு போய் நல்லா கலெக்டர் ஆகணும்னு எண்ணம் தோணும் போது எப்போ நான் கலெக்டர் ஆவேன், 27 வயசுல சூரிய ரேகை ஆரம்பிக்குதுன்னா அப்போ நீ கலெக்டர் ஆக அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். எப்போ பிஸ்னஸ் பண்ணணும்னு எண்ணம் வருது மனசுல, எப்போ நான் வாழ்க்கையில பிஸ்னஸ் மேன் ஆவேன், நல்ல ஒரு டாப் பொசிஷனுக்கு வருவேன்னா இந்த சூரிய ரேகை வரும்போது டாப் பொசிஷனுக்கு வந்தே ஆக வேண்டும். அந்த எண்ணம் தூண்டும், அந்த உடம்பும் மனசும் அப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும், நல்ல வெற்றியா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சார் நான் ஒரு பேச்சு திறமை, மேடை பேச்சாளராக வரணும்னு என் மனசு சொல்லுது சார். அப்ப இந்த 27 வயசுல இருந்து நீங்க மேடையில பேசி நல்ல ஒரு திறமையுள்ளவராக இருந்து அதன் மூலமாக சம்பத்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வெற்றி அடையணுமா, புகழ் வரணுமா, செல்வம் வரணுமா, எந்த துறையில் இருந்தாலும் அந்த மனசு சொல்லும். நீங்க இதை செய்யுங்கன்னு அந்த மனசு தூண்டும். அந்த மனம் தூண்டும் பொழுது இந்த ரேகை இருந்தால்தான் தூண்டும், இல்லைன்னா தூண்டாது. ஒரு சில பேருக்கு என்ன பண்ணணுமே தெரியாது. ஒரு சில பேர் சார் என்ன சார் பண்ணுவேன், என்ன வாழ்க்கையில் செஞ்சால் நான் முன்னுக்கு வருவேன்னு கேட்பாங்க. அந்த மனம் சரியில்லாமல் இருக்கும் பொழுது அதுல இந்த புத்தி ரேகையும் நல்லா இருக்கணும். புத்தி ரேகையும் நல்லா இருந்து இந்த சூரிய ரேகையும் இருந்து இந்த விதி ரேகையும் இருந்துச்சுன்னு வச்சுங்க, வாழ்க்கையில நல்லா மனசு வேலை செய்ய அவங்க யாரையுமே கேட்க மாட்டாங்க. நல்லபடியா வாழ்க்கையில வந்து எடுத்த காரியத்தை வெற்றியாக முடித்து வாழ்வில் சிறந்த நிலைக்கு வருவார்கள். எல்லாருக்குமே இந்த மாதிரி சூரிய ரேகை இருக்கா சார்னு கிடையவே கிடையாது. ஒரு சில பேருக்கு இந்த புத்தி ரேகையில தான் இருக்கும்.
புத்தி ரேகையில் தான் வாழ்க்கையில 30 வயசுக்கு மேலே தான் அவர்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. பாதி வயசுக்கு மேலே வாழ்க்கையில அப்பதான் வேலை, வெற்றி, செல்வம், புகழ் இதெல்லாம் கிடைக்கும். நல்ல வேலையை தொட்டோம்னா அந்த மனசு அப்பதான் வேலை செய்யும், மூளை வேலை செய்யும். மூளை வேலை செய்யும் சொன்னாங்களே, அந்த எண்ணம் தோன்ற ஆரம்பிக்கும். தோன்றும் போது செயல்படும். இப்போ ஒரு சில பேருக்கு என்ன ஆகும், இவ்வளவுதான் இருக்கும். அப்போ வந்து 52 வயசுக்கு மேலே தான் நீங்கள் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. 52 வயசு எப்போ ஆகுதோ அப்போதான் உங்களுக்கு மூளை நல்லா வேலை செய்யும். அதை பண்ணலாம், இதை பண்ணலாம் அப்படின்னு அந்த வேலை செய்யும். அந்த வேலை திறமையின் மூலமாக நீங்கள் வாழ்வில் முன்னுக்கு வருவீர்கள். அந்த கை ரேகை கண்டாவே அதிர்ஷ்டம், உங்களுக்கு கோடிக்கணக்காக வருமானம் வந்துருன்னு சொல்ல முடியாது. நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் ஒன்று. ரெண்டாவது, அந்த எண்ணம் தோன்றும். மனசுல எண்ணமும் உடம்பும் வேலை செஞ்சாதான் வேலை செய்ய முடியும். உங்க கையை உங்க கூட பிறந்தது உங்க கர்மாவின் அடிப்படையில் உங்க பெற்றோர்களுக்கும் உங்க கையும் ஒப்பிட்டு பாருங்க, கொஞ்சம் ஓரளவு இருக்கும், எல்லாமே இருக்காது, கரெக்டா இருக்கும். அதே மாதிரி உங்க குழந்தைங்களுக்கும் உங்க கைரேகையை பாருங்க, அதுவும் கொஞ்சம் ஓரளவு ஒத்து வரும். அதுதான் கர்மாங்கிறது. அடுத்தவங்க பிளட் ரிலேஷன் மூலமா வர்றது. அந்த மாதிரி படிப்படியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரேகை, இந்த இறுதி ரேகையிலிருந்து சூரிய ரேகை ஆரம்பிக்குதுன்னா 52 வயசுக்கு வந்து உங்களுக்கு மூளை சிறப்பாக வேலை செய்யும். அது வரைக்கும் வேலை செய்யாது, ஃபங்க் ஆயிரும், அப்படியே ஸ்டாப் ஆயிரும், என்ன பண்றதுன்னு தெரியாது. இந்த சூரிய ரேகை இந்த 52 வயசுக்கு மேலே இருக்கு, 52 வயசுக்கு மேலே இந்த இறுதி ரேகையிலேருந்து இருக்குதுன்னு வச்சுங்க. அப்போ 52 வயசுக்கு மேலே இவர்கள் கொடி கட்டி பறப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டு நல்ல பொசிஷனுக்கு வந்துருவாங்க. 52 வயசு ஆகும்போது அவங்களுக்கு மூளை நல்ல வேலை செய்யும், நல்ல ஒரு எண்ணம் வேலை செஞ்சு வாழ்க்கையில், அதாவது பேச்சு துறையில் இருந்தால் பேச்சு துறையில் வெற்றி பெறுவார்கள். நல்லா படிச்சிருந்தா படிப்பில் வந்து நல்ல முன்னேற்றம், செல்வம், புகழ், வீடு வசதி, வண்டி வாகனம் எல்லாமே வாங்கிடுவாங்க. அந்த மனசு அப்போ தான் வேலை செய்யும், அப்போ தான் உடலும் ஒத்துழைக்கும், அப்போ தான் நல்ல வாழ்க்கையில் ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரத்துக்கு முடியும். இல்லைன்னா முடியாது, அந்த நேரத்தில் வேலை செய்யாது. அந்த எண்ணம், செயல், உடலில் பலம், அந்த வீரியம், வீரம், வீரியம் எல்லாமே வேலை செய்யணும்னா அந்த தொட்டது துலங்க வேண்டும் என்றால் இந்த சூரிய ரேகை இருக்க வேண்டும் கையில். சூரிய ரேகை இருக்கும் பொழுது தான் அதை செய்ய முடியும். ஒரு சில பேருக்கு இவ்வளோதான் இருக்கும், கொஞ்சோண்டு இருக்கும் லைட்டாக. இப்போ இவங்களுக்கு என்ன பண்ணும், லாஸ்ட் ஸ்டேஜில் தான் அந்த எண்ணமே தோன்றும். அது வரைக்கும் என்ன பண்ணுங்க, கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு இந்த ரேகையே இருக்காது சார். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, வேலைக்கு போவாங்க, சம்பாதிப்பாங்க, சாப்பிடுவாங்க, அவங்க வீடு வசதி வண்டி வாகனம்லாம் இருக்கும். ஆனால் வெளியில் தெரியாது. வெளியில் சூரிய வெளிச்சம் இப்போ வரல, இப்போ சூரிய வெளிச்சம் இல்லை. நம்ம ஏதாவது காய போடணும்னா காய போட முடியல, துணி போட்டோம்னா ஈரமாக இருக்குது. அந்த சூரிய ஒளி வாழ்க்கையில் வரவில்லை என்றால், இந்த சூரிய ஒளி இருக்குல்ல, அதாவது மோதிர விளக்கு கீழே வர்றதான் சூரிய விரல். இந்த சூரிய விரலில் ரேகை, சூரிய மேட்டுக்கு ரேகை வரலன்னா சூரிய ரேகை இல்லை, உங்கள் வாழ்க்கையில் பிரைட்னஸ் இல்லை, வெளிச்சம் இல்லை, நீங்கள் வாழ்க்கையில் அப்படி இருட்டுலேயே இருப்பீங்க.
வாழ்க்கையில் அதுக்குன்னு வந்து பணம் இல்லை, செல்வம் இல்லை, எல்லாமே இல்லைன்னு இல்லை, வாழ்க்கை உண்டு. கஷ்டமாக இருக்கும், மனசு கஷ்டமாக இருக்கும், வெற்றி அடைகிறதுல சிரமம் ஏற்படும். முன்னோர்கள் சேர்த்து வச்சுருப்பாங்க, அதை சாப்பிட்டு போவாங்க ஒரு சில பேர். இல்லைன்னா மனைவிக்கு நல்ல ரேகை இருக்கும், மனைவியினுடைய செல்வாக்கு மூலமாக வாழ்வீங்க. அப்பா அம்மா சேர்த்து வச்சுருப்பாங்க, அவங்க செல்வாக்கு மூலமாக வாழ்வீங்க. ஆக மொத்தம் கையில் உள்ள பிற ரேகைகள் நல்லா இருந்தால் அந்த ரேகைகள் மூலமாக வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. கை என்பது ஒரு கடலளவு, கடலளவை விட பெருசு. இதில் உள்ள போனோம்னா போயிட்டே இருக்கலாம். இந்த சூரிய ரேகை என்ன பண்ணும், ஒரு சில நேரம் இப்படி வருது சார் சூரிய ரேகை. இதுல இருந்து ஒரு கிளை ஆரம்பிச்சு நேராக அப்படி குருமேட்டுக்கு போகுது சார். மிக சிறந்த அமைப்பு. அந்த வயதில் உங்களுக்கு அதிகாரம் உள்ள ஒரு பதவி கிட்டும். சனி மேட்டுக்கு போகுது, இந்த சூரிய ரேகையிலிருந்து சனி மேட்டுக்கு போகுது. நல்ல அதிர்ஷ்டமான அமைப்பு. வேலை மூலமாக நல்ல பொருள் உதவி, நல்ல இது சனி மேட்டுக்கு போச்சுன்னா விதி ரேகை ஆயிரும். விதி ரேகை ஆச்சுன்னா இன்னொரு வருமானம், இன்னொரு கூடுதலாக இன்னொரு வருமானம் வரும், புகழ் வரும், சந்தோஷம் வரும். இப்போ வந்து இந்த சூரிய ரேகை வந்து புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார், கிளை ரேகை. அப்போ வியாபாரம் விருத்தியாகும், பேச்சு போட்டியில் நல்ல வெற்றி பெறுவீர்கள். ஒரு லாயர் ஆகிறது, ஒரு நீதிபதி ஆகிறது, ஒரு சிறந்த ஒரு மேதை ஆகிறது, இந்த மாதிரிலாம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த சூரிய ரேகை எப்பொழுது எந்த வயதில் ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும், கை எப்படின்னு பார்க்கணும், அதோட விதி ரேகை இருக்கான்னு பார்க்கணும், ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளை இருக்கான்னு பார்க்கணும். இன்னும் அதிர்ஷ்டம். அதே மாதிரி படிப்படிப்படியாக வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா நம்ம கையில மோதிர விரலுக்கு கீழே சூரிய மேடு நல்லா இருக்கான்னு பார்க்கணும். அந்த ரேகை எப்பொழுது வருகிறதோ அப்பொழுதுதான் உங்களுக்கு மனம், மூளை எல்லாமே, திறமை எல்லாமே வெளியில தெரியும். அது வரைக்கும் உங்க திறமையே வேலை செய்யாது, ஃபங்க் ஆயிரும், அப்படியே ஸ்டாப் ஆயிரும். இது கர்மாவின் அடிப்படையில் உருவாகிறது. நீங்க என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது, எவ்வளவுதான் முயற்சி பண்ணணும் சார், உருண்டு பெறலாம் சார், ஒண்ணுமே நடக்க மாட்டேன் சார் ஒரு சில பேர். அப்படிங்கும் போது அந்த சூரிய ரேகை இருக்காது, இல்லைன்னா லைட்டாக இருக்கும். 52 வயசுக்கு மேலே தான் சார் நீங்கள் வாழ்க்கை. நிறைய பேருக்கு இந்த இருதய ரேகைக்கு மேலே தான் சூரிய ரேகை ஆரம்பிக்கும். அப்போ 52 வயசுக்கு மேலே தான் அது எப்படி 52 வயசுக்கு மேலேனா பணம் வந்துருமா? ஒன்றும் குழந்தைங்க மூலமாக பணம் வரும், செல்வம் வரும், வெற்றி வரும். ஒன்று மனைவி மூலமாக பணம் வரும், வெற்றி வரும். இல்லை உயில் மூலமாக ஏதாவது எழுதி வச்சிருப்பாங்க, ஏதாவது ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டு வச்சிருப்பாங்க, அதன் மூலமாக பணம் வரும். இல்லைன்னா இவங்களே வந்து சம்பாதிச்சு நிறைய பணம் சம்பாதிப்பாங்க. இவங்களுடைய செயல்கள் மூலமாக அந்த எண்ணத்தை தூண்டி அதன் மூலமாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.